அரசு தன்னுடைய செலவினங்களை திட்டமிடுகிற போது உயர்கல்வித்துறைக்கு ஒரு பல்கலைக்கழகத்திற்கு ஓராண்டுக்கு என்ன தேவைப்படும் என்பதை பல்கலைக்கழகத்திடமிருந்து கேட்டு கணக்கை பெற்று அதற்குரிய நிதியை அது ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இதுதான் நான் சொல்லக்கூடிய செய்தி. அதுபோல் தமிழ்நாட்டில் இருக்கிற பதினெட்டு பல்கலைக்கழகங்களுக்கும் நிதியை ஒதுக்கீடு செய்தால் அது பல கோடி வந்துவிடும். அதன் பிறகு அந்த நிதியை நான்கு தவணைகளாக மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாக பல்கலைக்கழகத்திற்கு வழங்கி கொண்டு வந்தால் இந்த சிக்கல் இல்லாமல் அந்த மற்ற பணிகள் ஒழுங்காக நடக்கும். மற்ற பணிகளை ஒழுங்காக நடத்தவும் முடியும். அதில் உதாசீனமாக சோர்வாக எதையும் செய்ய முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்களை கூட நாம் இழுத்து பிடித்து வலிந்து அவர்களை ஒரு ஆய்வு பணிகளிலே ஈடுபடுத்த முடியும். ஏனென்றால் பணம் பற்றிய சிந்தனையும் கவலையும் இல்லாமல் இருந்தால்.
பல்கலைக்கழகம் நிதி சீர்கேட்டினாலும் நிர்வாக சீர்கேட்டினாலும் அல்லல் பட்டு கொண்டு இருக்கிறது. இதற்காக காரணங்கள் எவை என பார்த்தால் ஒரு நான்கு முக்கியமான காரணங்களை சொல்லலாம். ஆரம்பத்தில் இந்த பல்கலைக்கழகத்தில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அதாவது கலை மற்றும் அறிவியல் பாடத்தை தவிர மெடிக்கல், இன்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர், லா போன்ற பாடங்களுக்கும் பல்கலைக்கழகமே பார்த்து வந்தது. அதன் பிறகு அந்தந்த துறைக்கு பல பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. இதற்கு மேலும் டீம்டு டு பி யூனிவர்சிட்டி, நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் பல வந்தன. இது நிதி பல்கலைக்கழகத்தினுடைய நிதியை வெகுவாக குறைத்தது. இரண்டாவது காரணமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஜூரிஸ்டிக்ஷன், அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துடைய எல்லைகள் பல பல்கலைக்கழகங்கள் துவக்கப்பட்டு விட்டன. ஒன்று ஃபார் எக்ஸாம்பிள் திருநெல்வேலி, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், இது மாதிரி பல பல்கலைக்கழகங்கள் வந்ததினால் நம்மளுடைய அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பரப்பளவு, அதனுடைய அதிகார பரப்பளவு மிகவும் குறைந்து விட்டது. பல கல்லூரிகள் நம்மை விட்டு வெளியேறிவிட்டன. அதுவும் ஒரு காரணம் நிதி பற்றாக்குறை ஆனதற்கு. மூன்றாவதாக வெரி வெரி முக்கிய இம்பார்ட்டண்ட்டு காரணம் வந்து correspondence course, D D E, Directorate of Distance Education என்று வைத்திருந்தோம். பொன்முட்டையிடும் வாத்து பல கோடிகளை அள்ளி குவித்தது correspondence course. The aim of the correspondence course is to reach the unreached. கல்வியை எங்கெங்கெல்லாம் செல்ல செல்ல முடியாமல் இருக்கிறதோ அங்கெல்லாம் கொண்டு செல்வது. ஆக அப்படி இருந்த காரணத்தினால் not only India, not only in India but also உலக நாடுகள் அனைத்திலும் கூட பல நாடுகளில் அஞ்சல் வழி கல்வித்துறையை நாங்கள் நடத்தி வந்ததனால் நல்ல நிதி இருந்தது. அந்த நிதியை வைத்து தான் எல்லா விதமான துறைகளுமே நடந்தது என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதன் மூலம் நாங்கள் என்ன செய்தோம் என்றால், அந்த காலத்தில் வாசுபா மாணிக்கம், I should thank Vasuba Manickam, ஒரு கார்பஸ் ஃபண்ட் வேணும், பின்னால் பென்ஷன் வாங்குவதற்கோ இதை மாதிரி கஷ்டங்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கார்பஸ் ஃபண்ட் வேணும் என்று பல கோடி ரூபாயை, எல்லாரும் நானூறு ஐநூறு அறநூறுங்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே கோடி பல்கலைக்கழகம் சேர்த்து வைத்தது அந்த காலத்தில். அந்த அந்த பணம் குறை குறைந்தது, எப்படி குறைந்தது என்றது பின்னால் பார்ப்போம். ஆக நான்காவது காரணமாக துணைவே பதினைந்து வருட துணைவேந்தர்கள், பதினைந்து வருட சிண்டிகேட், இவர்கள்தான் இந்த கார்பஸ் ஃபண்டை காலி செய்தார்கள். எதற்காக எப்படி என்பதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நாங்களெல்லாம் வெளியே வந்து விட்டோம். அவ்வளவு கார்பஸ் ஃபண்டும் காலியாகிவிட்டது. பல்கலைக்கழகத்தில் இருந்த எல்லா விதமான பணமும் காலியாகிவிட்டது. அதாவது அப்பாயின்மெண்ட் அண்டு பில்டிங்ஸ், இதை மாதிரி பல தேவையில்லாத கட்டணங்கள் வைத்து நிதி முழுவதும் சீர்கேடாகிவிட்டது. இது முக்கியமான பாயிண்ட்டு.